ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலை வணக்கம், குட் மார்னிங். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மார்னிங் காலை சண்டே ஏஞ்சிட்டோம். செல்லக்குட்டியும் ஏஞ்சிக்கிச்சு. இங்கே பாரு, இங்கே பாரு, ஹாய் சொல்லு, ஹாய் ஹாய் சொல்லு, ஹாய் குட் மார்னிங் சொல்லு, குட் மார்னிங். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா மேனாக்கு நேற்று உடம்பு சரியில்லை. திடீர்னு பார்த்தா தலைவலி சொல்லிச்சு. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிருந்தோம். எட்டரை ஏழரை மணிக்கு போயிருந்தோம். அங்கே பார்த்தா டாக்டர் ஊசி போட்டால் மாத்திரை கொடுத்தாங்க. உடம்பு எப்படின்னு தெரியல, வேது பிடிச்சிச்சு நேற்று. வேது பிடிச்சதுக்கப்புறம் உடம்பு கொஞ்சம் நல்லா இருக்குமே சொல்லிச்சு. வாங்க பஸ் போய் பார்க்கலாம் பார்க்கலாம் மேனா என்ன பண்ணிட்டு. மேனா என்னாச்சு இப்போ?
ம்.
எப்படி இருக்கு உடம்பு?
உடம்பு பரவாயில்ல இப்போ.
பரவாயில்லையா?
ஆ ஊசி ஊ- ஊசி போட்டு மாத்திரை போடணுமா, உடம்பு பரவாயில்ல இப்போ.
சூப்பர் குட். ஆ ஓகே மேடம், உடம்பு சரியாயிடுச்சு கொஞ்சம் பரவாயில்ல. இன்னும் வேலை செய்யணும் தப்பிச்சேன். அடுத்து மேலே வேலை பார்க்கும். கொஞ்சம் நான் கூட ஒரு ஹெல்ப் பண்ணுவேன். குட்டி பொண்ணு கூட ஹெல்ப் பண்ணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ். சி பிரின்சி, நம்ம எங்கே போகிற தெரியுமா செல்லம்? எங்கே போகிற தெரியுமா?
எங்க
தேவாரு தேவா தே தே சர்ச்சுக்கு போகிற செல்லம். நம்ம சர்ச்சுக்கு போகிற தங்கம். ஆமாம் தங்கம், நம்ம சர்ச்சுக்கு போகிறோம். இன்னைக்கு தேதி நம்ம என்ன?
தேதி தெரியலையே.
பதிமூணு பதிமூணு சண்டே. ஓகே, நம்ம தே சர்ச்சுக்கு போகிற தங்கம். Hi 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 hi.
ஏன் மூஞ்சா மறைச்சிட்டீங்களே?
ஏ மனுஷன் மறைச்சிச்சு.
ஏய் பிரின்ஸுக்கு புது ட்ரெஸ் இது, எங்கள் அத்தை எடுத்து கொடுத்தது.
ஓகே, புது ட்ரெஸ்ஸா? Very nice.
எங்க பண்ணி கேட்போம்.
Okay, bye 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 செல்லம்.
பாய் பாய் பாய்.
பாய் சொல்லு, பாய். Hi Princy,
Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் வந்து எங்கே கிளம்பிட்டோம்னா, பாப்பாவுக்கு வந்து நாங்கள் வந்து பிறந்த நாளுக்கு முன்னாடி ட்ரெஸ் எடுத்திருந்தோம். அந்த ரெண்டு ட்ரெஸ்ஸுமே இப்போ அவளுக்கு பத்தலை. பத்தலைன்னா புதுசாகவே டைட்டாக கழுத்து போட முடியல. அதனால அதை மாற்றிட்டு வரலான்னு சொல்லிட்டு நாங்கள் மூணு பேருமே கிளம்பிட்டோம். இங்கே பாருங்கள், பிரின்ஸுக்கு வந்து புது ட்ரெஸ் போட்டிருக்கோம். ஏன்னா எங்கள் அத்தை எடுத்து கொடுத்துருந்தாங்க. அந்த ட்ரெஸ் போட்டாச்சு. நானும் ட்ரெஸ் நாங்களும் கிளம்பிட்டோம். இப்போ வந்து அந்த துணியெலாம் எடுத்தாச்சு. மாற்றக்கூடிய துணி வந்து ரெண்டு ரெண்டு துணியுமே மொத்தம் மூணு ட்ரெஸ் எடுத்தோம். அதில் ஒரு ட்ரெஸ் தான் கரெக்டாக இருந்துச்சு. ரெண்டு ட்ரெஸ் வந்து போடவே முடியல சுத்தமாக. சரி மாற்றிட்டு வரலான்னு கிளம்பிட்டோம். இன்றைக்கி வந்து சண்டே, போயிட்டு வரலாமா?
சர்ச்சுக்கு போகிறோம்.
சர்ச்சுக்கு போகிறோம், கிளம்பிட்டோம். பாய்
பாய் பாய் சொல்லு பிரின்சி, பாய் சொல்லு, பாய் பாய்.
பாய்.
கிருபையே தேவ கிருபையே, தேவ கிருபையே, தேவ கிருபையே, ஆஹா கிருபையே. பிரின்சியோட கிருபை இருக்கு. தேவ கிருபையே, தேவ கிருபையே.
குட்டி பொண்ணுக்கு தூக்கம் வந்துச்சு, குட்டி பொண்ணுக்கு தூக்கம் வந்துச்சு.
கபூர் பாயிட்ட போலாமா?
ஓகே. மனசு இல்லையா?
செம்ம டயர்டாக இருக்கு.
டயர்டா இருக்க குட்டி.
ஐயோ வரக்குள்ள தூங்கிட்டாவ, ஏஞ்சிக்கிட்டா.
டேய். அப்படியா?
கரெக்டாக வண்டி நிறுத்தினா எழுந்துக்கிறேன்.
நான் இறங்கிட்டேன் வண்டி விட்டு. இவர் ரெண்டு பேரும் இறங்கவே இல்லை.
எங்களுக்கு ஜாலியாக இருக்கு.
ஜாலியாக இருக்கு.
Okay, bye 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 bye.
இறங்க. Bye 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 bye. கடைக்கு போய் வந்தாச்சு, ஜூஸ் குடிச்சாச்சு, கரும்பு ஜூஸு. ஆ ஹாப்பியா?
ரொம்ப ஹாப்பி.
வாங்க வாங்க வாங்க.
சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போலாம் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அங்கே போய் துணி வந்து மாற்றிட்டு வந்துட்டோம். அங்கே வந்து கொஞ்சம் கூட்டமாக இருந்துச்சா கடையில், அதான் செம்ம டயர்டாக இருந்துச்சு. துணி மாற்றிட்டு வந்து வீட்டுக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பைக் உட்காந்துருக்கோம், அவங்க அப்பா இறங்கிட்டாரு. நாங்கள் ரெண்டு பேரும் டயர்டாக இருக்குன்னு உட்காந்துருக்கோம். சரி ஓகே, பாய் பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய்.
இறங்க.
ஓகே பாய்.